D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது மகிமைகளை, முருகன் தொடர்பான பல புராண நிகழ்வுகள், முருகன் அடியார்களது அனுபவங்கள் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக தெய்வத்துக்கிட்ட என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, தன்னோட பக்தன் எந்த தவறு செய்தாலுமே, எத்தகைய தீங்கை இழைத்தாலுமே அவனுக்கு தண்டனை கொடுக்க மாட்டார், ஒரு கண்டிப்பு இருக்கும் தெய்வத்துக்கிட்ட. அதே இது மனுஷங்க கிட்ட பாருங்களேன், யாரான ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணினாங்க அப்படின்னா முதல்ல நாம் தருவது தண்டனை. கண்டிப்பும் இருக்கும், தண்டனை பிரதானமாக இருக்கும். ஒரு தண்டனை அப்படிங்கிறது எந்த ஒரு காலத்திலும் நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது, அதற்கான அதிகாரம் நமக்கு கிடையாது. கண்டிக்கலாம், தண்டனை கொடுக்கக்கூடாது. யாரையும் ஒரு அடிக்கிறதுக்கு நமக்கு உரிமையே கிடையாது. யாரையும் கை நீட்டி அடிக்கிறதுக்கு நமக்கு உரிமையே கிடையாது. ஆனால் மனுஷங்க மறந்த ஒரு விஷயத்தை கடவுளர்கள் இன்றைக்கும் கடைப்பிடிக்கிறார்கள். தெய்வங்கள்லாம் ஞாபகப்படுத்தும், இதான நம்ம தப்பு பண்ணினோமா, நீ கொஞ்சம் பாதம் மாறி போகிறது போல இருக்கு, ஜாக்கிரதை. ஏதோ ஒரு விதத்தில் கடவுள் உணர்த்துவர். ஒரே ஒரு சம்பவம், சென்னிமலை. நம்ம சென்னிமலை முருகப்பெருமான இந்த நிகழ்ச்சியில் தரிசனம் பண்ணினோம். சென்னிமலை ஆண்டவர் அப்படின்னு சொல்லுவோம். ஈரோடுக்கு பக்கத்தில் சென்னிமலை. இந்த சென்னிமலை முருகப்பெருமான் எப்படி வந்தார், யார் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணினார், எல்லாத்தையும் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சம்பவம் ஒரு இருநூறு வருடங்களுக்கு முன்னால் நடந்தது. இருநூறு வருஷங்களுக்கு மேலேயே இருக்கும். சென்னிமலைக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார். மிராசுதார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மிராசுதார், பண்ணையார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் அவங்கக்கிட்ட கை கட்டி நிற்பாங்க. இந்த பண்ணையார் மிராசுதார்கிட்ட வேலையாட்கள்னு சொல்லலாம், கூலி ஆட்கள்னு சொல்லலாம், ஒரு எல்லாம் கை கட்டி ஒரு மரியாதை. எதுவாவது பரவாயில்ல, சம்பளம் வாங்குறவங்க கை கட்டி இருக்கலாம். ஆனால் சில ஊர்களில் சில பண்ணையார்கள், சில மிராசுதார்கள் எதை எதிர்பார்ப்பாங்கன்னா, இந்த ஊரே நமக்கு கை கட்டி இருக்கணும், இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் நமக்கு தலை வணங்கணும், நாம் சொல்கிறதைத்தான் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் சில மிராசுதார்களுக்கு அந்த காலத்தில் இருந்தது. அப்படிப்பட்ட மிராசுதார் தான் நம்ம இப்போ பார்க்க போகிற மிராசுதார்.
இந்த மிராசுதார் எப்படின்னா, சென்னிமலை ஆண்டவன் மேலே அத்தனை பக்தி அவர்கள் குடும்பத்தில் உண்டு. ஆனால் என்ன தெரியுமா சொல்லுவானா, இவர் சென்னிமலைக்கு நாளைக்கு போகிறாருன்னு வச்சுங்க, பத்து மணிக்கு கோவிலுக்கு போகிறார் அப்படின்னா, இவர் சென்னிமலை கோவிலில் இருக்கிற அந்த அர்ச்சகர்களுக்கு, ஆலய அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு தகவல் சொல்லுவார். நான் வர வரைக்கும் யாரும் கோவிலுக்குள்ளே போகக்கூடாது, நான் வர வரைக்கும் சுவாமிக்கு அர்ச்சனை நடக்கக்கூடாது, வழிபாடு நடக்கக்கூடாது, நான் உள்ளே போன பிறகு தான் எல்லாம் நடக்கணும், எனக்கு அப்புறம்தான் எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லுவாராம். அவருடைய குணம் அப்படி. ஆனால் இதை யாரும் அந்த காலத்தில் தட்டி கேட்க முடியாது, யாருமே கேட்க முடியாது. கேட்டால் விளைவுகள் மோசமாக இருக்கும். ஆனால் இவங்க அத்தனை பேரும் யாரிடம் பிரார்த்தனை செய்தார்கள் அப்படின்னா, சென்னிமலை ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்தார்கள். சென்னிமலை ஆண்டவா, இந்த காலத்திலையும் ஒருத்தன் இப்படி இருக்கானே, ஒரு பகவானுடைய சந்நிதிக்கு முன்னால் தானே எல்லோரும் சமம்னு சொல்கிறோம், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு இடம் அப்படின்னா உன்னோட சந்நிதி மட்டும்தானே. பணக்காரனும் வரான், ஏழையும் வரான், படித்தவனும் வரான், படிக்காதவனும் வரான், எல்லாரும் உன்னோட சந்நிதிக்கு வந்து உனது இன்னருளை பெறுகிற போது இந்த மிராசுதார் இந்த அளவுக்கு நடந்து கொள்கிறாரே, இத்தனை கடினமாக நடந்து கொள்கிறாரே, எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு தான் இருக்கியா அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட கோவிலில் இருக்கிறவங்க, பாதிக்கப்பட்ட பக்தர்கள்லாம் பிரார்த்தனை பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் இவர் மாறணுமே, மாறலை. மனிதனால் ஒரு காரியம் முடியவில்லை என்றால் அது கடைசியில் யாரால் முடியும்? தெய்வத்தினால் முடியும். தெய்வம் நமக்கு ஒரு டைம் கொடுக்கும். நம்ம எந்த தவறு செய்தாலுமே, எத்தகைய தவறான பாதையில் போனாலுமே நமக்கு ஒரு டைம் கொடுக்கும், ஒரு காலக்கெடு வச்சுருக்கோம். நீ திருந்துறியா, நீயா திருந்துறியா அப்படின்னு வச்சுருக்கோம். நாம் திருந்தலை அப்படின்னா தெய்வம் திருத்த முற்படும். அடுத்துதான் தெய்வம் இறங்கும். கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல பேட்ஸ்மேன்லாம் கொஞ்சம் போனோன்னு தான் அப்புறம் இறக்குவாங்க, அப்போ தான் அந்த களம் நிற்கும். அதுபோல் தெய்வம் என்ன பண்ணும், நீயா மாறுறியா பார்க்குறேன், இல்லைன்னா கடைசியில் நான் வந்து வரேன், நான் வந்து ஒன்று ஆட்டு வைக்கிறேன் அப்படின்னு தான் தெய்வம் கடைசியில் இறங்கும். சென்னிமலை ஆண்டவர் என்ன பண்ணினார், இந்த மிராசுதாருக்கு ஒரு வயிற்று வலியை கொடுத்தார். ஒரு வயிற்று வலி. அந்த வயிற்று வலி வந்த உடனே மிராசுதார் பண்ணையார், நிறைய காசு பணம் உண்டு, செல்வ வளம் உண்டு, அவர் எல்லா வழியிலையும் அந்த வயிற்று வலிக்கு நிவாரணம் தேடி பார்க்கிறார். ஒன்றும் சரியா அமையலை. ஏன்னா முருகன் கொடுத்ததல்லவா, அதை யார் எடுக்கணும்? முருகன் தான் எடுக்கணும். எந்த வைத்தியனாலும் எடுக்க முடியாது. முருகன் கொடுத்தது அது. ஒன்றும் சரியாகலை. வீட்டில் யாருக்கான உடம்பு சரியில்லை அப்படின்னா யார் முதல்ல வருத்தப்படுவாங்க, யார் முதல்ல கவலையாக இருப்பாங்க தெரியுமா? சம்பந்தப்பட்டவருடைய தாயார்.
அம்மா தான் கஷ்டப்படுவாங்க. ஐயோ நம்ம பையன் இவ்வளோ கஷ்டப்படுறானே, நம்ம பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு அம்மா தான் வருத்தப்படுவாங்க. அந்த அம்மா பார்க்குறாங்க, யார்? இந்த மிராசுதாருடைய அம்மா. என்னடா நம்ம பையன் இவ்வளோ கஷ்டப்படுறானே வயிற்று வலியாலன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு நாள் காலங்கார்த்தால குடிச்சிட்டு இந்த சென்னிமலை இருக்கின்ற திசை பக்கமாக நின்று கொண்டு சென்னிமலை ஆண்டவனை மனதுக்குள் நினைத்து கொண்டு இந்த அம்மா கை தூக்கி கும்பிடுறாங்க. சென்னிமலை ஆண்டவா, என் பையன் இவ்வளோ கஷ்டப்படுறான், நீ பார்த்துக்கிட்டு இருக்கியே, இவனுக்கு இந்த வயிற்று வலி குணமாகணும். இவனுக்கு வயிற்று வலி குணமாயிடுச்சுன்னா நூற்றி எட்டு கூட பாலபிஷேகம் நான் உனக்கு பண்ணுறேன், அன்னைக்கு அன்னதானமும் உன்னோட சந்நிதியில் பண்ணுறேன் அப்படின்னு இந்த அம்மா மனமுருகி ஒரு பிரார்த்தனை வைக்கிறாங்க. எந்த காலத்திலும் மனம் உருகி இறைவனை நாம் வழிபட்டால் அந்த கடவுள் நமக்கு இறங்கி வருவான். மனசுல கொஞ்சம் சந்தேகத்தோடு, மனசுல கொஞ்சம் கர்வத்தோடு கடவுளை நாம் வழிபட்டால் கடவுள் நாம இருக்கிற திசை பக்கம் கூட எட்டி பக்க மாட்டார். அதனாலதான் பக்திங்கிறது பரிபூர்ணமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு வகுப்புல படிக்கிற ஒரு மாணவன் நூற்றுக்கு நாற்பது மார்க் வாங்கினா பாஸ் அப்படின்னு அவன் அடுத்த கிளாஸ்க்கு தள்ளுவாங்க. ஆனால் பக்திங்கிற வகுப்பில் நீங்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது எடுத்தால் கூட நீங்கள் ஃபெயில் தான். நூற்றுக்கு நூறு வாங்கணும். நூற்றுக்கு நூறு வாங்கணும் அப்படின்னா என்ன? மனசில் கடவுள் மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும், சந்தேகம் இருக்கக்கூடாது, எந்த வகையிலும் இந்த இறைவன் நம்மை காப்பாற்றுவானா அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கக்கூடாது. அதுக்கு பேர் பரிபூரண பக்தின்னு பேர், ஆத்மார்த்த பக்தின்னு பேர். அந்த பக்தி இல்லைன்னா வேஸ்ட்டு. இந்த அம்மா பிரார்த்தனை பண்றாங்க, ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்றாங்க, தனது மகனுடைய நலனுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த சென்னிமலை ஆண்டவன் பார்க்கிறான், சரி அடுத்து அவனுக்கு நோய் குணமாக்குவோம் அப்படி நோயை குணமாக்குறார். வயிற்று வலி மறந்து விட்டது, சுத்தமாக மறைஞ்சு போச்சு வயிற்று வலி. அந்த மிராசுதார் ரொம்ப பழமை ஒரு நினப்பில் ரொம்ப நல்லாவே இருக்கார். ஆனால் அவருக்கு இருக்கிற அந்த அகங்காரம் குறையில, அகங்காரம் அப்படியே இருக்கு. வயிற்று வலி போயிடுச்சு. இந்த அம்மா சொல்கிறாங்க பையன்கிட்ட, அப்பா நான் வேண்டிக்கிட்டேனப்பா, ஒரு நாள் போய் சென்னிமலைக்கு போய் நம்ம பிரார்த்தனை நிறைவேற்றணும், நேர்த்திக்கடனை நிறைவேற்றணும், நூற்றி எட்டு கூட பால் அபிஷேகம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அம்மா வர கார்த்திகை அன்னைக்கு பண்ணிடலாமா இந்த அந்த பையன் சொல்கிறான். கார்த்திகை அன்னைக்கு பண்ணிடலாம். அந்த கோவிலுக்கு தகவல் அனுப்புகிறார்கள். இந்த கோவிலுக்கு சென்னிமலைக்கு. இது போல் கார்த்திகை அன்னைக்கு இத்தனை மணிக்கு பண்ணையார் வருவார், நூற்றி எட்டு கூட பாலபிஷேகம் பண்ணணும், அன்னதானம் இருக்குது, நான் வர வரைக்கும் கோவிலுக்குள்ளே யாரையும் விடக்கூடாது, எல்லாம் காத்திருக்கணும், நீங்கள் எதுவும் ஆரத்தி அர்ச்சனை எதுவும் பண்ணக்கூடாது, நான் வந்த பிறகு தான் பண்ணணும். அதே அகங்காரம் அப்போதும் இருக்கிறது.
அந்த கார்த்திகை தினம் வந்தாச்சு. ஒரு கார்த்திகை தினத்தில் ஒரு முருகன் கோவில் அப்படின்னா கூட்டம் எப்படி இருக்கும்? அந்த காலத்தில் பக்தர்கள்லாம் ரொம்ப சீக்கிரம் காலங்காத்தால் எழுந்து வருவாங்க. சென்னிமலை கோவில் வாசல்ல கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது பகவானை தரிசனம் செய்வதற்காக. ஆனால் இன்னும் இந்த பண்ணையார் வரல. அங்க இருக்கிற அர்ச்சகர்களும் அதிகாரிகளும் இந்த பண்ணையாருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். வேற வழி தெரியல அந்த காலத்தில். ஒரு இடத்துல பண்ணையார் வருகிறார், குடும்பத்தோடு வருகிறார். எல்லாரையும் கடந்து நேராக உள்ள வர்றார். உள்ள வந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறார். என்ன அபிஷேகத்தை ஆரம்பிக்கலாம். நூற்றி எட்டு குடம் பால் குடம் வந்தாச்சு. பண்ணையார் வீட்டிலிருந்து தெரிவிக்கப்பட்டது வந்தாச்சு. இங்கே ஒரு ஒரு குடமாக எடுத்து அர்ச்சகர்கள் கொண்டு போய் அந்த சென்னிமலை ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். பால் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மிராசுதாருடைய அம்மா இப்போ இருக்காங்க இல்லையா, இந்த அம்மாவுக்கு திடீர்னு சாமி வருது. சென்னிமலை ஆண்டவன் இந்த அம்மாவுக்குள் இறங்குகிறான். இந்த அம்மா என்ன பண்றாங்க, தனது மகனை பார்த்து சொல்கிறாள். யாரு? மிராசுதாரை பார்த்து, டேய், நீ எத்தனை குடம் பாலை எனக்கு ஊத்தினாலும் என் மனம் குளிராது, உனது நேர்த்திக்கடன் நிறைவேறாது. அவ்வளோதான் வாசகம். இந்த அம்மா கீழைக்கும் மேலைக்கும் குதிச்சு ஒரு ஆக்ரோஷத்தோட இந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள். பண்ணையாருக்கு தூக்கி வாடி போடுது. இதே இது வேற யாரான ஒருத்தர் சொல்லியிருந்தாருன்னா பண்ணையார் இழுத்து போட்டு மேய்ஞ்சிருப்பார். சொன்னது தாயார், ஒன்றும் பண்ண முடியல. அப்ப ஒரு கேள்வி கேட்கிறாராம் பண்ணையார் அம்மா கிட்ட. அந்த சுவாமி நிலையில் இருக்கிற போது, அந்த சுவாமி அருள் இறங்கி இருக்கிற போது அதே நிலையில தாயாரை பார்த்து, அதாவது முருகனிடம் கேள்வி கேட்கிறார், என்ன செஞ்ச நீ மனம் குளிர்வ, எனது நேர்த்திக்கடன் நிறைவேறணும்னா நான் உனக்கு என்ன கொடுக்கணும்? அதே அகங்காரம். ஒரு முருகப்பெருமானிடம் பேசுகிற போது கூட அதே அகங்காரத்தோடு இந்த மிராசுதார் பேசுகிறார். அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, அதே அருளோடு முருகப்பெருமான் வாக்காக சொல்கிறாராம், நீ எத்தனை குடம் ஊத்தினாலும் ஆகாது, ஆனா ஒருத்தன் வருவான், இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் வருவான் இந்த கோவிலுக்கு, தொண்ணூறு வயது கிழவன், ஒரு கோலை ஊன்றியபடி தனது தலையிலே ஒரு கலயத்தை ஏந்தியபடி அறப்படி தயிர் அதில் வச்சு கொண்டு வருவான். அவன் வந்த பிறகு அந்த தயிரை எனது சரசிலே ஊற்றின பிறகுதான் எனது உள்ளம் குளிரும், உனது நேர்த்திக்கடனும் நிறைவேறும் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க முருகனுடைய வாக்காக.
இவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல மிராசுதாருக்கு. நூத்தி எட்டு குடம் பால் ஊத்துறேன், என்னோட உன்னுடைய மனம் குளிரவில்லை என்று சொல்கிறாய். அரைப்படி தயிரை ஊத்த ஒரு கிழமை எடுத்துட்டு வரான், அதை ஊத்துறோன்னு நீ மனம் குளிர்வேன்னு சொல்ற. சரி பார்ப்போம் அந்த கிழவன் யாருன்னு நானும் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து இந்த கோவில் வாசல்ல உட்காருகிறாராம் மிராசுதார். கொஞ்ச நேரத்தில் ஒருத்தர் வர்றார். அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு ஒரு தொண்ணூறு வயது முதியவர் ஒருத்தர் ஒரு கோலை ஊன்றியபடி தலையிலே ஒரு கலயத்தில் அரைப்படி தயிரை வச்சுட்டு மேலே வராராம். நேர பண்ணையாரை கடந்து போகிறார். கருவறை அருகே செல்கிறார். அங்கே இருக்கின்ற அந்த அர்ச்சகர்களிடம் கொடுக்கிறார். இந்த தயிரை அபிஷேகம் பண்றாங்க. இந்த தயிரை அபிஷேகம் செய்கிற போது இந்த அம்மாவுக்கு மீண்டும் அருள் வந்து மீண்டும் சாமி வருது. யாரு? மிராசுதாருடைய தாயாருக்கு. அந்த அம்மா சொல்றாங்க தன்னோட பையனை பார்த்து, இப்ப தாண்டா என்னோட மனம் குளிர்கிறது, நூத்தி எட்டு குடம் பால் ஊற்றி எனக்கு கிடைக்காத ஒரு சந்தோஷம் இந்த அறப்படி தயிர்ல கிடைக்கிறது அப்படின்னு அந்த அம்மா ஆக்ரோஷமாக சொல்லிவிட்டு உனது நேர்த்திக்கடனும் பூர்த்தியாகிவிட்டது அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்பத்தான் யோசிக்கிறார் மிராசுதார், இத்தனை குடம் பாலில் இல்லாத ஒரு சந்தோஷம் இந்த முருகப்பெருமானுக்கு அறப்படி தயிர்ல கிடைக்கிறதுன்னா இந்த முதியவர் யாராக இருக்க வேண்டும்னு அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்றார். என்னை மன்னிச்சுடுங்க, இதுவரைக்கும் நான் இருந்த அகந்தை இந்த தினத்திலே இந்த திருச்சந்நிதியிலே அகன்று விட்டது அப்படின்னு நமஸ்காரம் செய்து எழுந்து பார்க்கிறார். முதியவரை காணவில்லை. அடுத்த வினாடி மறைந்து விட்டார். அப்போதுதான் அனைவருக்கும் தெரிகிறது, எல்லாம் வல்ல சென்னிமலை ஆண்டவனே இந்த பண்ணையாரின் அகந்தையை அழிப்பதற்காக ஒரு முதியவர் கோலத்தில் வந்து இத்தகைய லீலையை நிகழ்த்தி இருக்கிறான் என்பது அப்போதுதான் புரிகிறதாம். அதன் பிறகு பண்ணையார் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், அலுவலர்கள், பக்தர்கள் அத்தனை பேர் காலிலும் விழுந்து தனது அகந்தை அகன்று விட்டது, என்னை மன்னிக்க வேண்டும் என்று அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டாராம். பக்திக்கு ரொம்ப முக்கியமானது நாம் எத்தனை குடம் பால் ஊத்துறோம், எத்தனை அபிஷேகம் பண்றோம், எத்தனை திருப்பணி பண்றோம் முக்கியமல்ல. நமது மனதிலே அகங்காரம் இல்லாமல் இருப்பதுதான் உண்மையான பக்தி. நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.